அசிடிட்டி பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு 5 சிம்பிளான டிப்ஸ் பார்க்க போகிறோம். உங்களுக்கு அசிடிட்டி பிரச்சனை இருக்குது அப்படின்றவங்களுக்கு நெஞ்சு எரிச்சல் இருக்கிறது, வயிறு உப்பிசமாக இருக்கிறது, ஏப்பம் வந்துட்டே இருக்கிறது, வாயில் புளிப்பு டேஸ்ட் இல்லை கசப்பு டேஸ்ட்டு தெரிஞ்சுட்டே இருக்கிறது, வாமிட்டிங் சென்சேஷன் இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். அதை சரி பண்ணிக்கிறதுக்கு இந்த 5 டிப்ஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னென்னா, ஃபர்ஸ்ட் வந்துட்டு சீரகம் போட்டு கொதிக்க வச்சு ஆற வச்சுட்டு அந்த தண்ணியை டே ஃபுல்லாக நீங்கள் நார்மல் தண்ணி குடிக்கிறதுக்கு பதிலாக சீரக தண்ணி குடிச்சுக்கோங்க. செகண்ட் வந்துட்டு அதிமதுர சூரணம் வாங்கி வச்சுட்டு அரை டீஸ்பூன் அதிமதுர சூரணம் தேன் மிக்ஸ் பண்ணி காலையிலும் நைட்டும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் சாப்பிட்டுட்டே வரலாம். மூன்றாவது வெண்பூசணி ஜூஸ் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் எடுத்துகிட்டே வரலாம். நான்காவது டீ காஃபிக்கு பதிலாக புதினா இலைகள் போட்ட டீ எடுத்துகிட்டே வரலாம். ஐந்தாவது ஏலக்காய் கஷாயம். ஒரு 2 ஏலக்காயை இடித்து ஒரு 2 டம்ளர் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒரு டம்ளர் ஆனதுக்கப்புறம் வடிகட்டி அந்த தண்ணியை நீங்கள் குடிச்சிக்கலாம். இந்த 5 டிப்ஸையும் ஃபாலோ பண்ணுங்கள். அசிடிட்டி பிரச்சனை நல்லாவே சரியாகும்.
உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வீடியோ உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.